ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஊட்டியில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காயை எப்படி குக் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த முட்டைகோஸ் மாதிரியே இருக்கும். முட்டைகோஸ் குட்டி சைஸில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதை நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கெலகோஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த காயை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த காய் வந்து அதிகமாக வாங்கி சமைச்சு சாப்பிட்ற ஒரு காயின்னே சொல்லலாம். கறி வாங்குறப்போ பார்த்தீங்கன்னா அந்த கறி கூட போட்டு இந்த காயை சமைப்போம். அந்த அளவுக்கு அது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி சமைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த காயை வச்சு பார்த்திங்கன்னா நிறைய ரெசிபி ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்ல ஒரு ப்ரோட்டீன் வெஜ் இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள் அப்படின்னே சொல்லலாம். இதை வச்சு பார்த்திங்கன்னா குருமா, கிரேவி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்துட்டு இதை வச்சு ஃப்ரை பண்ணால் கூட நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் இதை நம்ம பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த காம்பை எடுத்துட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி பழுத்திருக்கிற அந்த இலையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சேம் பார்த்திங்கன்னா முட்டைகோஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். பாருங்கள், முட்டைகோஸை சுருக்குனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இதை நம்ம மொத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம நாலாக கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நாலு துண்டாக இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு தடவை அலாசிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு செமி கிரேவி மாதிரி குக் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் ஒரு அரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக இஞ்சி, கூடவே கொஞ்சமாக பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு மூணு காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு தக்காளி, கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாமே வதங்கினதும் இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கெலகோஸையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நம்ம இந்த கெலகோஸை லைட்டாக வணக்க போகிறோம். இது கூடவே மசாலா ஐட்டம்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு. இதை இந்த மசாலாவோட கலந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விட்டுறலாம். இந்த கெலகோஸ் கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்ச அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம்.
கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் குருமா மாதிரி வேணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கிளறினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கெலகோஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக இதுக்கு மேலே மல்லித்தலையை தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான கெலகோஸ் செமி கிரேவி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த காய் கிடைச்சா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.